Madurai மத நல்லிணக்க மக்கள் கூட்டமைப்பு நடத்தும் மாமதுரையின் மத நல்லிணக்க மரபை பாதுகாப்போம் மாபெரும் மக்கள் திரள் மனித சங்கிலி. நாள் ஜூன் பத்தொன்பது வியாழன் மாலை நாலு முப்பது மணி. இடம் யானைக்கல் அண்ணா சிலை. அனைவரும் வருக. கேள்வி பார்வையாளர் வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் தமிழ் புலிகள் கட்சியின் மாநில செய்தி தொடர்பாளர் முத்துக்குமார் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
கல் இறக்கும் போராட்டத்தை வந்து மீண்டும் பழங்கால தமிழர் முறை வந்து சீமான் அவர்கள் வந்து நடைமுறைப்படுத்தும் விதமாக தூத்துக்குடியில வந்து தொடங்கி இருக்கிறார். இது வந்து பல்வேறு சர்ச்சைகளை வந்து தமிழ்நாட்டு அரசியலை ஏற்படுத்தியிருக்கிறது. கூடுதலாக பார்த்தோம்னா பல்வேறு மாநிலங்கள் வந்து கல் இறக்குறதுக்கு தடையே கிடையாது, தமிழ்நாட்டில் மட்டும் ஏன் டாஸ்மாக்ல வந்து உங்களுக்கு அவ்வளவு வருமானம் வருதா, ஊழல் பண்ணி நீங்க சாப்பிடணுமான்ற மாதிரியான பல்வேறு கேள்விகளை வச்சிருக்காரு. இதை எப்படி சார் பாக்குறீங்க?
முதல்ல வந்து இவர் வந்து ஒரு கொள்கை அடிப்படையில் இவர் செயல்படுறாரா அப்படின்னு பார்த்தா எந்த விதமான கொள்கையும் இல்லாமல் செயல்படுறாரு சீமான் அப்படிங்கிறது தான் யதார்த்தமான உண்மை. ஏன்னா அவருடைய ஒவ்வொரு போராட்டமும் சரி, அவர் முன்னெடுக்கக்கூடிய தலைவர்களும் சரி, தலைவர்களுடைய தலைவருடைய சொல்படி இவர் நடக்கிறாரா இல்லை, இவருடைய செயல்படுறதுபடி அவருடைய தலைவர்களை நே அடையாளப்படுத்துறாரா ரெண்டுமே இல்லை. ஏன்னா திருவள்ளுவரை பற்றி எல்லா மேடைகளையும் பேசுறாரு, எல்லா இடங்களிலும் போராட்டங்களில் பூரா திருவள்ளுவருடைய புகழ் பேசுறாரு. திருவள்ளுவருக்கு எப்படி நீங்க காவி அடிக்கலாம் அப்படின்னு ஒரு, ஆனா காவிகளுக்கு எதிராக பேசுறது இல்ல, அவர் ஒரு வரியை மட்டும் சொல்லிட்டு போயிடுவார். எப்பயுமே ஒரு வரி காவிகளுக்கு எதிராக மட்டும் ஒரு வரியில பேசிட்டு போயிடுவாரு. ஆனா திராவிட இயக்கங்களுக்கு எதிராக ஒரு ஒரு பெரிய நீண்ட உரையை நிகழ்த்துவார், ஆர்ப்பாட்டமே நடத்துவார், போராட்டம் நடத்துவார், இப்படி எல்லாமே செய்வார்.
ஒரு ஆர்ப்பாட்டமே நடத்துவாரு.
இப்ப இவர் சொல்லக்கூடிய அந்த திருவள்ளுவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, கல்லுண்ணாமை அப்படின்னு ஒரு பெரிய ஒரு நிறைய செய்தியை அவர் சொல்லியிருக்காரு. கல்லுண்ணாமைன்னா ஏன் ஏன் கல்லுண்ணாமை தேவை அப்படின்றத சொல்லியிருக்காரு. பெரியாருமே கல் கல் கல்மரங்கள் வந்து இருக்கு, கல் வந்து போதைப் பொருள், அது மனிதனை வந்து முட்டாளாக்கிக்கிட்டு இருக்கு, அடி அடிமை ஆக்கிட்டு இருக்குன்னு சொல்லி அவர் வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய தென்னை மரங்கள்லாம் வெட்டி வீழ்த்தினார். இது பெரியார் செய்த போராட்டம். இப்ப இந்த கல்லும் போதை தான், டாஸ்மாக்கும் போதை, இது ரெண்டையுமே எதிர்ப்பது தான் சரியா அல்லது ஒன்றை மட்டும் எதிர்ப்பது சரியா? இப்ப டாஸ்மாக மட்டும் எதிர்ப்பது சீமான் எதிர்ப்பது. ஆனா டாஸ்மாகை டாஸ்மாக்ல வந்து பாத்தீங்கன்னா ஆலை சாராய ஆலை வைத்திருக்கக்கூடிய நபர்களான திருமதி சசிகலா அவர்களை வந்து பாத்தீங்கன்னா நேரடியாக சந்திக்கிறது, சசிகலாவும் எடப்பாடியும் ஒன்று சேரணும்னு ஒரு பக்கம் அவர் பேசுறது. இப்ப முரண்பாடாத அவருடைய செயல்பாடுகள் இருக்கு. சசிகலா சாராயில வச்சிருக்க சசிகலாவை சந்திப்பாரு, சசிகலாவையும் ஓபிஎஸும் இணைக்கிறதுக்கு முயற்சி எடுப்பாரு, சசிகலாவை எடப்பாடியும் இணைக்கிறதுக்கு முயற்சி எடுப்பாரு. ஆனா இங்கிட்ட வந்து பாத்தீங்கன்னா கல் இறக்கும் போராட்டம் நடத்துறாரு. இப்ப இந்த முரண்பாடுகளுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஏன் இந்த முரண்பாடுகளோடு இவர் செயல்படுறாரு அப்படின்னா, அப்பட்டமா இவர் ஒரு ஆரிய அடிமை, அதாவது ஒரு பார்ப்பன அடிமை, ஆர் எஸ் எஸ் உடைய கைக்கூலி, குருமூர்த்தியினுடைய ஏவலாக இவர் செயல்படுறாரு அப்படின்போது வெட்ட வெளிச்சமா இருக்கு. ஏற்கனவே கடந்த காலங்களில் அவரோடு பயணிச்ச இளமாறன் ஒரு தோழர் வந்து எப்படி இவர் குருமூர்த்தியோடு இணக்கமாக இருக்கிறார், எப்படி இவர் வைகுண்டராஜனோடு இணக்கமா இருக்கிறார்ன்ற செய்திகளெல்லாம் நிறைய பதிவு செஞ்சிருக்காரு. மணல் கொள்ளைக்கு எதிராக பேசுவார் சீமான். ஆனா வைகுண்டராஜனுடைய காலில் வந்து அவருடைய திருமணத்துக்கு ஒரு மனைவியோட காலில் விழுவார்.
அப்ப இப்படிதான் கல்லுண்ணாமை பத்தி பேசின திருவள்ளுவரையும் பேசுவாரு, கல் இறக்கும் போராட்டத்தையும் நடத்துவார். இப்படி இப்படி ஒவ்வொன்றிலும் பார்த்தீங்கன்னா முரண்பாடோட தான் செயல்படுறாரு. அப்ப அவருக்குன்னு ஒரு கொள்கை தலைவர்களே கிடையாது. இவர் கொள்கை தலைவர்னு சொல்லக்கூடிய மபொசி எப்படிப்பட்டவர்னா இந்திய ஆதரிச்சவர், தமிழர், இவர் தமிழர்களுக்கு எதிராக செயல்பட்டவர், இந்திய தேசிய கொடி தான் என் மீது போர்த்தப்படணும் அப்படின்னு சொன்னவர் தான் மபொசி.
மபொசி
அவர் தான் என்னுடைய குருன்னு சொல்றார். இங்க வந்து பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க இவர் யாரெல்லாம் அடையாளப்படுத்த முயற்சிக்கிறார், பாரதியார் அடையாளப்படுத்துவார். அன்னைக்கு கூட அந்த அந்த கல் இறக்கும் போராட்டத்தில் வந்து பாத்தீங்கன்னா சாதிகள் இல்லையடி பாப்பா அப்படின்னு சொல்லி அந்த பேனர், அந்த பனியனோட அவர் வந்து அந்த கருப்பு டிஷர்ட்டோட வந்து வேலை செய்யறாரு.
கருப்பு டிஷர்ட்டோட
ஆனா குடிப்பெருமை நாடார்னு பேர் போட்டா சிவ் சிவ் நாடார் மகள் தன்னுடைய பேருக்கு பின்னால் நாடார்னு போட்டா என்ன தப்புன்னு பேசுவார். இப்படி முரண்பாடுகளோடு முரண்பாடுகளின் மொத்த உருவமாகத்தான் சீமான் இருக்கு. உண்மையிலே நீ ஒரு தமிழ் தேசியவாதி, தமிழர்களுக்காக உழைக்கக்கூடியவர், இல்ல நீ குருமூர்த்தியோட அடியாள் இல்லை, ஆர் எஸ் எஸ் உடைய அடியாள் இல்லை அப்படின்றது நிரூபிக்கணும்னு சொன்னா இப்ப முருகனுடைய வழிபாடை கையில் எடுத்தார் சீமான். முருகன் வழிபாடை இப்ப பாஜக எடுக்குது. உண்மையிலேயே முருகனுடைய அடையாளமாக வந்து மாற்ற சுப்பிரமணிய சாமியின் அடையாளம் மாற்றப்பட்டுக்கிட்டு இருக்கு. ஒவ்வொரு கோயிலும் சுப்பிரமணிய சாமின்ற பேர் இருக்கக்கூடாதுன்ற போராட்டத்தை நீங்க முன்னெடுக்கணும். அப்படி எடுக்கிறாரானா எடுக்கிறது இல்லை. கருவறைக்குள்ள வந்து தமிழ் அர்ச்சனை தான் இருக்கணும்னு சொல்லி சீமான் பேசணும். அப்படி பேசுறாரானா பேசுறது இல்லை. முருகனுடைய கோவிலெல்லாம் தமிழர்களான பண்டாரங்கள் கையில் ஒப்படைக்கப்படணும் அப்படின்னு சீமான் பேசுவாரானா பேச மாட்டாரு. இப்ப ஒவ்வொரு உள்ள கோயில்கள்லையும் பாத்தீங்கன்னா தமிழ் அர்ச்சனை தான் செய்யப்படணும்னு சொல்லி இப்ப கல் போராட்டத்தை கல் மேல மர மரத்துல ஏறுறாருல, கல் இறக்குறதுக்காக பனை மரத்துல ஏறுறாரு. எந்த கோவில்ல போய் சமஸ்கிருதம் ஓதக்கூடாதுன்னு பஞ்ச பிரச்சனை செய்து நேரடியாக மோதி இருக்கிறாரா? பார்ப்பனர்களுக்கு எதிராக அவர் பேசியிருக்கிறாரா? அல்லது போராட தயாரா இருக்காரானா இல்லவே இல்லை, இருக்க மாட்டாரு. ஏன்னா அதை அதை தான் நம்ம சொல்றோம், முன்கூட்டியே சொல்றோம். அவர் ஆர் எஸ் எஸ் உடைய கைக்கூலி. தமிழ் தேசியத்துக்கும் சீமானுக்கும் பெரிய வேறுபாடு இருக்கு. எல்லாத்துலயும் முரண்பாடு தான் இருக்கு. இப்ப திருச்சி ஸ்ரீரங்கம் கோயில்ல வெளிப்படையா தீட்சிதர்கள் வந்து பாத்தீங்கன்னா அங்க உள்ள தமிழர்களை வந்து மிக இழிவாக ஒரு பெண்ணெல்லாம் கை நீட்டி அடிச்சிருக்காங்க. ஒரு பெண்ணை கை நீட்டி அடிச்சிருக்காங்க. அங்க வரக்கூடிய தமிழர் வழிபாடுகளை வந்து தடுக்கிறாங்க. நந்தன் நுழைந்த பாதையை அடைச்சி வச்சிருக்காங்க. நான் என்ன கேட்கிறேன், நீ எப்படி மரத்துல ஏற போற போறான்னியோ அது மாதிரி அந்த நந்தன் சென்ற பாதை அடைக்கப்பட்டிருக்கு. போய் கல்ல கம்பு கடப்பாறை கம்பியோட தமிழர் நாம் தமிழர் கட்சிக்காரன் கூட உடைக்க பார்ப்போம். இதை உடைக்க முடியுமா? அப்ப அந்த நந்தன் பாதையை ஏன் உடைக்கப்படல? அதை ஏன் நீ உடைக்கல? அப்ப நீ யாருக்கான நபர்? வெளிப்படையா ஒரு சீமானுடைய வெளிப்படையா நீ வந்து பாத்தீங்கன்னா ஆர் எஸ் எஸ் உடைய கைக்கூலி தான். இப்ப நம்ம என்ன சொல்றோம்னா அவர் வாழும் ஒரு ராஜாஜியா இன்னைக்கு செயல்படுறாரு. எப்படி ராஜாஜி பெரியார் இருக்கும்போது பெரியார் காலத்துல வந்து பாத்தீங்கன்னா குலக்கல்வி முறை, அதாவது காலையில வந்து நீங்க வந்து படி பள்ளிக்கூடம் படிச்சுக்கலாம், ஆனா மாலை மதியம் வந்து பாத்தீங்கன்னா நீங்க வந்து ஒரு உங்கள் உங்க தந்தை என்ன குலத்தொழில் செய்யறாரோ அந்த தொழில் நீங்க செய்யுங்க அப்படின்னு சொல்லி ராஜாஜி வந்து ஒரு ஒரு திட்டத்தை கொண்டு வந்தார். அதற்கு எதிராக வந்து பாத்தீங்கன்னா திராவிட இயக்கங்கள் பெரியார் மிக கடுமையாக போராடி அதை எதிர்த்தாங்க. அப்படி எதிர்க்கும் போது அதை ராஜாஜி தீவிரமாக ஆதரிக்க முயற்சி பண்ணார். ஆனா அன்னை அதை அந்த ராஜாஜியுடைய வழியில அன்னைக்கு பார்ப்பனரான ராஜாஜி இதை அமல்படுத்த முயற்சி பண்ணாரு. இன்னைக்கு தமிழர்ன்ற பேர்ல அடையாளத்துல வெறும் ஒரு மலையாளி தான், செம்மங்காடு தான் அவருடைய சொந்த ஊர். அங்கிருந்து நாடார்கள் ப பலரும் கிறிஸ்தவத்துக்கு மதத்துக்கு மாறினாங்க. ஏன்னா அது ஒரு ஜாக்கெட் அணியும் போராட்டத்தின் போது நம்ம கிறிஸ்தவத்துக்கு கிறிஸ்தவ மதத்துக்கு மாறினாங்க. அப் அந்த போராட்டத்துல மா மாறியவர்கள் தான் சீமானுடைய குடும்பம். இப்ப நம்ம என்ன சொல்ல வரோம்னா, இப்ப இந்த மாதிரியான போராட்டங்களை ஏன் எடுக்கிறது இல்லை? ஏன் சீமான் இந்த மாதிரியான போராட்டங்கள் எடுக்கிறது இல்லை? ஸ்ரீரங்கம் கோயிலுக்குள்ள போகலாம், எங்க பல இடங்கள்ல இன்னைக்கு பார்ப்பனருடைய ஆதிக்கம் இருக்கு.
இல்ல, அவர் க கல் என்ன சொல்றாருன்னா அது ஒரு உணவு தான் சொல்றாருல்ல.
கல் எப்படி உணவாக முடியும்? கல் எப்படி உணவாகும்? பணம் கருப்பட்டி உணவாக முடியும். கல் எப்படி உணவாக முடியும்? கல் என்பது போதை, பணம் கருப்பட்டி என்பது அது ஒரு சத்தான உணவு, அதுதான் உணவு. இப்ப நம்ம வந்து பனை மரத்தையே வெட்டி வீழ்த்தணும்னு சொல்லலை. பனை மரம் பல நன்மைகள் இருக்கு, அதுக்குள்ள ஒரு தீங்கு இருக்குன்னா கல் போதை தான். அது போதை தான். அது போ திருவள்ளுவர் மிக தெளிவா சொல்றாரு, அது போதைன்னு சொல்றாரு. அப்புறம் நீ அதை வந்துட்டு நீ இன்னைக்கு வந்து உணவுன்ற பேர்ல திணிக்க வேண்டிய அவசியம் என்ன? சரி, அப்படியே நீ தமிழருடைய உரிமையை மீட்கணும்னு சொன்னா, இப்ப இவர் தான் வந்து பாத்தீங்கன்னா கடந்த காலத்துல என்ன சொன்னாருன்னா, ஆஹ் சக்கிலியர்கள் வந்தேரிகள் அப்படின்னாரு. ஆந்திராவில இருந்து கர்நாடகா கர்நாடகாவில இருந்து வந்தவங்கன்னு சொன்னாரு. அவர்கள் வருவதற்கு முன்பு ஆதி தமிழர்களான பல்லர்களும் பறையர்களும் வந்து பாத்தீங்கன்னா இங்க சக்கிலியர்கள் இப்ப செய்யக்கூடிய வேலையை செய்யறாங்க அப்படின்னு செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க அப்படின்றாரு. அதாவது மலம் அள்ளிக்கிட்டு இருந்தாங்கன்றாரு. நான் என்ன கேட்கிறேன், இப்ப கல் கல் இறக்கும் போராட்டம் நடத்துறீங்களா, அடுத்து மலம் அள்ளும் போராட்டத்தை நாம் தமிழ் கட்சி நடத்தணும். ஏன்னா ஆதி தமிழ் குடிகளுடைய வேலை இல்லாது, இது சக்கிலியுடைய வேலை கிடையாது. சக்கிலியர்கள் இங்க வந்து பார்த்த வேலைன்னு இவர் தான் சொல்றாரு, நம்ம இதை சொல்லல. இப்ப பள்ளர்கள் பறையர்கள் ஆதிக்குடிகள் ஆளக்கூடிய பள்ளர் பறையர்கள் அங்க வேலை பார்த்தாங்கன்னு சொன்னாங்கன்னா, சீமான் வந்து இப்ப அடப்படுக்கிற வேலைக்கு வரணும், மலம் அள்ளுற வேலைக்கு வரணும். நாம் தமிழ் கட்சிக்காரன் அப்புறம் சாட்டை திருமுறை இடும்பன் காரியத்தை எல்லாத்தையும் கூட்டு வந்து அவர் அந்த வேலையை பார்க்கணும். அப்ப இதெல்லாம் செய்ய தயாரா அப்படின்னா செய்ய மாட்டார். ஏன் செய்ய மாட்டார்னா, இவர் இவர் கொடுக்கப்பட்ட அஜெண்டா என்னன்னா, குருமூர்த்தி கொடுத்த அஜெண்டா என்னன்னா, திராவிட இயக்கங்களுக்கு எதிராக, பெரியாருக்கு எதிராக, திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு எதிராக பேசணும் அப்படிங்கிறது மட்டும்தான் இவர் கொடுக்கப்பட்ட அஜெண்டா. அதை ஒட்டி மட்டும்தான் அவருடைய வேலை இருக்கும். இதை தமிழர்களா நான் எல்லாரும் வந்து பாத்தீங்கன்னா ஏதோ தமிழுக்காக பேசுறாரு, தமிழ் தேசியத்துக்காக பேசுறாரு, தமிழ்நாட்டை தமிழர்களுக்கான நாடா மாற்ற முயற்சிக்கிறார் அப்படின்னு சொல்லி சீமானை நம்பி யாரும் ஏமாந்துடக்கூடாதுன்றதுக்காக தான் இந்த இந்த செய்தியெல்லாம் நாங்கள் பதிவு செய்யறோம். சீமான் ஒரு ஆர் எஸ் எஸ் அடியாள், குருமூர்த்தியுடைய கையாள். அவருடைய இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலே அவர் நிற்பதற்கு பணம் கொடுக்கறது பாஜக தான். நாற்பது தொகுதியிலே அவர் நிற்பதற்கு பணம் கொடுக்கறது பாஜக தான். எப்படி ஒரு ஒரு அதாவது பிச்சை எடுத்து தான் நான் வாழ்றோன்றாரு.
கட்சியை தொடங்க விட்டதே பாஜக.
நீலாங்கரையில நீலாங்கரையில அவ்வளவு பெரிய பங்களா நீ வீடு வச்சிருக்கிறது நான் குறை சொல்லலாம். உனக்கு வந்து பங்களா வந்தது எப்படி? நாற்பது தொகுதி பார்லிமெண்ட் தொகுதியிலும் பணம் எப்படி நீ வந்து இப்ப ஒரு வேட்பாளர் நிறுத்தினா சாதாரண ஒரு சட்டமன்ற தொகுதிக்கே வந்து பாத்தீங்கன்னா குறைந்தபட்சம் ஒரு கோடி ரூபாய் துண்டறிக்கைக்கே தேவைப்படும். அந்த அந்த ஒரு அந்த ஒரு தொகுதி மக்கள் கொண்டு போய் சேர்க்கணும்னா ஒரு கோடி ரூபாய் துண்டறிக்கைக்கே தேவைப்படும். அப்ப ஆறு சட்டமன்ற தொகுதி சேர்ந்தது தான் ஒரு நாடாளுமன்ற தொகுதி. நாற்பது தொகுதிக்கு உனக்கு பணம் கிடைத்தது எப்படி? இதெல்லாம் கணக்கு காட்டுவதற்கு தயாரா? அல்லது இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் சட்டமன்ற தொகுதியிலையும் நீ வேட்பாளர் இது வரைக்கும் நிறுத்திருக்கே, எப்படி உனக்கு பணம் வந்துச்சு? இதை நீ கணக்கு காட்டுவதற்கு தயாரா? இந்த கணக்கை சரியா சீமானிடம் இன்றைக்கு தமிழ்நாடு அரசு கேட்டால் கூட seeman மாட்டிக்கொள்வார். ஏன்னா எந்த வகை கணக்கு வழக்கும் கிடையாது அவங்கள்ட்ட. நாங்கள் பிச்சை எடுக்கிறோம்ன்ற பேருக்கு பிச்சை எடுக்கிறது, பிச்சை எடுக்கிறோம்னு சொல்றது. ஆனால் முழுக்க முழுக்க பாஜக ஆர்எஸ்எஸ் எப்பயுமே ஒரு மாநிலத்தில் இருக்கக்கூடிய அந்த மாநில கட்சியை அழிப்பதற்கு இது போன்ற seeman போன்ற பல நபர்களை உருவாக்குவாங்க. அப்படித்தான் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மகாராஷ்டிரா ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா சிவசேனாவும் அப்படிதான் உருவானதுதான். சிவசேனா எப்படி உருவாக்கி ஒரு காலத்தில் இன்னைக்கு சிவசேனா வளர்ந்து நின்னதுக்கு அப்புறம் சிவசேனாவுக்கு பாஜக மோதல் வருகிறது. அதே போலதான் இன்னைக்கு நாம் தமிழர் கட்சியை திமுகவை வீழ்த்துவதற்கு நாம் தமிழர் கட்சியை இன்னைக்கு வந்து பாஜக வளர்த்து விடுது, மறைமுகமா வளர்த்து விடுது.
இப்போ விஜய் வந்தாலும் கொஞ்சம் ஸ்லோ பண்ணி வச்சிருக்காங்க.
இல்ல மறைமுகமா வளர்த்து விடுது. சீமானை மறைமுக சீமானை நிறுத்த மாட்டாங்க. ஏன்னா seeman வந்து பாத்தீங்கன்னா திமுக எதிராக, கருணாநிதி கலைஞர் அவருடைய பேனா சிலைக்கு எதிராக, கலைஞர் அவருடைய செயல் திட்டங்களுக்கு எதிராக, அவருடைய செயல்பாடுகளுக்கு எதிராக, அவர் இது வரைக்கும் செஞ்ச நடவடிக்கைகளுக்கு எதிராக, எல்லாத்துக்கும் எதிராக பேசுவார். எல்லாத்துக்குமே எதிராக தான் அவர் பேசுவார். எது இது வரைக்கும் இப்ப அண்ணா எடப்பாடி பழனிசாமி அவர்களையோ அல்லது ஜெயலலிதா அவர்களையோ, ஜெயலலிதாவை ஈழத்தாயினார், கலைஞரை ஈழத்துக்கு துரோகிங்கிறார். நாம் அது அது ஒரு சனி தனி சப்ஜெக்ட். திமுக ஈழத்தமிழர்களுக்காக தன்னுடைய ஆட்சி இழந்திருக்கு. ஆனா அவர் வந்து என்ன சொல்வாருன்னா, ஈழத்துக்கு துரோகம் பண்ணாரு கலைஞர் அப்படின்னுவாரு. இது வெளியுறவு கொள்கை, வெளி அதாவது தமிழ்நாடு அரசுக்கு என்ன அதிகாரம் இருக்கிறது கூட சீ எல்லாம் தெரியும். அதாவது மற்ற மாநிலங்கள் மற்ற நாடுகளுடைய ஒரு வெளியுறவு கொள்கையில தமிழ்நாடு அரசுக்கு தலையிடுறதுக்கு எந்த விதமான தார்மீக உரிமையும் கிடையாது, ஒரு சதவீத உரிமை கிடையாது. அது பிரதமர் கண்ட்ரோல். ஆனா இவர் என்ன சொல்லுவாருன்னா, கலைஞர் தான் துரோகம் பண்ணிட்டாரு, ஈழம் அழிஞ்சதுக்கு கலைஞர் தான் காரணம் அப்படின்னு இந்த மாதிரி பொய் போலி பிரச்சாரங்களை பண்ணிக்கிட்டே இருப்பார்.
இல்லை இல்லை இந்த மாதிரி இந்த மாதிரியான பல்வேறு கருத்துக்கள் சொன்னாலும் போலீஸ் ஸ்டேஷனே நொறுக்குவேன் அப்படின்னு சொன்ன கருத்து வந்து seeman நோக்கி வந்து பல கேள்விகளை எழுப்பியிருக்கிறது. கைது செய்யப்படுவான்ற மாதிரியான ஒரு கருத்து வருது இல்லை?
நம்ம என்ன கேட்குறோம்னா, seeman க அதாவது நீங்க பாட்ஷா படம் பார்த்தீங்கன்னா தெரியும், நான் அப்படிதான் நினைக்கிறேன், என்னுடைய கருத்து அது. அதாவது ஆண்டனி குண்டு வச்சுக்கிட்டு இருக்காரு, வைக்கட்டும், ஆண்டனி கொலை நம்ம நண்பனை கொலை பண்ணிட்டு இருக்க கொலை பண்ணட்டுன்ற மாதிரி ஒரு வசனம் வரும். அது மாதிரி சீமானுடைய கிரைம் நம்பர் பூரா கூடிக்கிட்டே இருக்கு. கூடட்டும்ன்றத தமிழ்நாடு அரசு வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கு, வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கு. ஆனால் ரெண்டு நாள் ரொம்ப நாளைக்கு வேடிக்கை பார்க்கக்கூடாதுன்றது எங்களுடைய கருத்து. என்னன்னா, இப்ப சகோதரி விஜயலட்சுமி அவர்கள் மீதான பாலியல் வழக்கு அவர் மீது இருக்கு. ஆஹ் சக்கிலியர்கள் வந்தேரியர்கள்னு சொல்லி அவர் நாம ஈரோட்டில் இடைத்தேர்தலில் பேசின அந்த வழக்கும் அவர் மீது இருக்கு. இப்படி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா காவல்துறை அதிகாரிகளே வந்து பார்த்தீங்கன்னா மிரட்டும் தோணியில பேசுறார். இன்னும் சொன்னா கல் இறக்குவது தமிழ்நாட்டில் தடை செய்யப்பட்டிருக்கு. அதை தடையை மீறி அவர் வந்து கல் இறக்கியிருக்கிறார். அப்படியே கிரைம் நம்பர் ஒவ்வொரு நாளும் வந்து கூட்டிகிட்டே இருக்கு. இப்போ பேராசனை உடைப்போம்ன்ற அர்த்தத்திலையும் அவர் மிக மோசமான வார்த்தைகளை வந்து பார்த்தீங்கன்னா சண்டாளன் கருணாநிதி அப்படிங்கிற மாதிரி கேவலமா அவர் வந்து ஒரு ஜாதி பேரை குறித்து, ஏன்னா அவர் ஒரு பட்டியல் சமூகத்தை ஒரு ஒரு அவர் ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவர் தான். அதை ஒரு ஜாதி இழிவாக பேசப்படக்கூடிய ஒரு ஜாதியை பேரை பயன்படுத்தி, இப்ப இழிவா பேசுவதற்கு ஒரு ஜாதி வச்சிருப்பாங்க, அப்படித்தான் இங்க மனநிலை இருக்கு, மக்கள் மனநிலை இருக்கு. அந்த அடிப்படையில் வந்து பாத்தீங்கன்னா சண்டாளன் கருணாநிதின்ற பேரை பதிவு செய்கிறார். இது வரைக்கும் அவர் கைது செய்யப்படலை. இப்படி கிரைம் நம்பர் அவர் மீது ஒவ்வொரு நொடியா கூடிக்கிட்டு இருக்கு. இனியும் வேடிக்கை பார்க்கக்கூடாது. திமுக அரசு வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாடு அரசு இனியும் வேடிக்கை பார்க்கக்கூடாது. சீமான் கைது செய்யப்பட வேண்டும். ஏன்னா சீமான் கைது செய்யப்பட்டால் மக்கள் மத்தியில சீமானுக்கு செல்வாக்கு உயர்ந்துடும் அப்படிங்கிற மாதிரியான கருத்தெல்லாம் இங்க ஒண்ணுமே கிடையாது. சீமான் அம்பலப்பட்டு நிற்கிறார், நிர்வாணமாக அம்பலப்பட்டு நிற்கிறார். நிச்சயமாக மக்களுடைய ஆதரவு அவர் கிடையாது. இப்ப கடந்த கடந்த தேர்தலில் வந்து பாத்தீங்கன்னா விஜயினுடைய விஜய் என்னுடைய தம்பி அப்படின்னு பல பல இடங்களில் பிரச்சாரம் பண்ணதுனாலதான் அவருக்கு வந்து அந்த எட்டு சதவீத ஓட்டு கூட அங்க அவருக்கு விழுந்துச்சு. இப்ப இந்த இந்த முறை தேர்தலில் வந்து பாத்தீங்கன்னா சீமான் மூணு சதவீதத்தை தாண்ட முடியாது. சீமான் மக்கள் ஆதரவும் கிடையாது. சீமானுக்கு எந்த விதத்துலையும் மக்கள் ஆதரவு கிடையாது. இப்ப சில லும்பன்ஸ் சில லும்பன்ஸ் அதாவது ரவுடிகள், சில அதாவது பணத்தாசை பிடித்த அவரை வச்சு சம்பாதிக்கலாம் அப்படிங்கிற அடிப்படையில் தான் வந்து பாத்தீங்கன்னா பிழைப்பாதிகளும் சந்தரிப்பாதிகளும் ஒரு ரவுடி கூட்டம் தான் அவர் பின்னாடி இருக்கு. அதனால சீமானை கைது செய்வதனால் தமிழ்நாட்டில் எந்த விதமான சட்ட ஒழுங்கு பிரச்சனையும் ஏற்படாது. தமிழ்நாடு அரசு சீமானை தொடர்ச்சியாக தவறு செய்து கொண்டு வந்திருக்கும் சீமானை இந்த முறை கைது செய்ய வேண்டும் என்பதுதான் எங்களுடைய உங்க ஊடகத்தின் மூலமா இந்த கோரிக்கை நாங்கள் முன்வைக்கிறோம். சீமான் கைது செய்யப்பட வேண்டும்.
நன்றி சார்.
நன்றி.